Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, மழை காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பக்கோடா ரெசிபி தான். பக்கோடா பல வகையில் நம்ம வீட்டில் செய்கிற ஒன்று தான். வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவும் ப்ரோக்கோலியில் இன்றைக்கி பக்கோடாவும் செய்ய போகிறோம். ப்ரோக்கோலியில் பக்கோடா செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு பல பேருக்கு டவுட் இருக்கும். ப்ரோக்கோலி வந்து காலிஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் தான் செஞ்சேன். ரொம்பவே காலிஃப்ளவரை விட அந்த ப்ரோக்கோலியில் செஞ்சது சீக்கிரமே காலியாயிட்டுன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போதும் வந்து ப்ரோக்கோலியை வாங்குறதே இல்லை பல வீட்டில். இது வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்கிறதுனால, கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வாங்க மாட்டோம். இப்போ சீசனல் தான், அதனால் விலை கம்மியாக இருக்குது. இந்த சீசனில் நீங்கள் வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் ப்ரோக்கோலி. நம்ம காலிஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும். டேஸ்ட் வைஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சத்து மிகுந்தது. நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் வந்து அது சொன்னோன்னா இன்றைக்கி வீடியோ லென்த் ஆகிடும். அந்த அளவுக்கு ரொம்ப சத்து உள்ளது இது. நல்லா கர்ப்பிணியாக இருக்கவங்களாம் அதிகமாக சாப்பிடக்கூடிய ஒன்று. சூப் வச்சு சாப்பிடலாம், இல்லை நம்ம வந்து சேலடு மாதிரி பண்ணி சாப்பிடலாம், இல்லை நம்ம வந்து சாம்பாரில், நம்ம குழம்பு இப்போ பொரியல் வகை அந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம், பக்கோடா தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ப்ரோக்கோலியை இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுருக்கேன் நான். இது வந்து வெறும் உப்பு தண்ணியில் போட்டு கழுவிட்டு மட்டும் வச்சுருக்கேன். வெந்நீர்லாம் போடக்கூடாது. இது காலிஃப்ளவர் மாதிரி போடக்கூடாது. சும்மா உப்பு தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம காலிஃப்ளவர் எப்போதும் மஞ்சள் தண்ணி வெந்நீரில் வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம எப்படி கழுவிட்டு எடுத்து வைப்போமோ அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இப்போ மாவு வந்து நம்ம கலந்துக்கலாம். பக்கோடாவுக்கு எப்படி மாவு கலப்போமோ அது மாதிரி கலந்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கரெக்டான லெவலில் நான் கலந்துருக்கேன். அதை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது சோள மாவு. நம்ம அரிசி மாவை விட சோள மாவு சேர்க்குறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ரொம்ப போட்டுறாதீங்க, 1/4 டீஸ்பூன் போடுங்க, ஃப்ளேவர் மாறிடும். டேபிள் சால்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ப்ரக்கோலிக்கு நான் போடுறது எல்லாமே. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இது மஞ்சத்தூள் போட்டு நம்ம அலசாததுனால. இப்போ வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாகவே 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். ஏற்கனவே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போல் போட்டிருக்கோம் சோள மாவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க. எண்ணெய் சூடு பண்ணுற நேரம் சூடு வச்சா போதும், ஊற வச்சா போதும். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் இந்த மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு வந்து ரொம்ப ரொம்ப பச்சி மாவு பதத்துக்கு நீங்கள் போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து மேலே மாவு உறிஞ்சி வரும், உங்களுக்கு வந்து பக்கோடா வந்து நல்லா இருக்காது. இப்போ காலிஃப்ளவருக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, டேபிள் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கடலை மாவு இதுக்கு ஒரு 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க தாராளமாகவே.
இப்போ சோள மாவு 2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 2 டீஸ்பூனு எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தண்ணியெல்லாம் தெளிக்காமல் தான் இந்த ரெண்டுக்குமே ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சுக்கணும். அந்த மாவெல்லாம் அதில் நல்லா எல்லா பக்கமும் ஒட்டிக்கணும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையணும். அப்போ தான் அந்த காலிஃப்ளவர் பக்கோடா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த கடையில எல்லாம் கிடைக்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா மேலே வந்து மாவு வந்து நம்ம பஜ்ஜி மாவு மாதிரி உறிஞ்சி வரும். அந்த மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து அதோடையே சேர்த்து சாப்பிட்ற மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா இந்த மாதிரி மாவு பிசைங்க. நம்ம வந்து காலிஃப்ளவர் வந்து கடையிலெல்லாம் வாங்குறப்ப அப்படியே பாதி வெளியில் தெரியும், பாதி மாவு அதில் ஒட்டிக்கிட்டு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறப்ப அது வராது. அதுக்கு இதுதான் காரணம். ஃபஸ்ட்டு மாவை போட்டு பச்சை மாவு உதிர் உதிராக இருக்கிற மாவை போட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து செய்யுங்க. ரெண்டு ரெசிபிக்குமே வந்து ஒரே மெத்தேடு தான். இந்த மாதிரி பிசைஞ்சி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு எண்ணெயை கடாயில் சூடு பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுக்க வேண்டியது தான். இப்போ வந்து ப்ரொக்கோலியை நான் பொரித்து எடுக்கிறேன். முதல்ல ஹையில் வச்சுட்டு அப்புறம் மீடியமில் வச்சுருங்க. ரொம்ப கருக்கிடாமல் கரெக்டாக எல்லாத்தையும் எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குதோ, சட்டி எந்த அளவுக்கு அந்த எண்ணெய் அளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு முதல்ல கிண்டெல்லாம் கூடாது. ஏன்னா நம்ம கிண்டணுன்னா கொல கொலன்னு ஆகிடும். அதனால் கிண்டாமல் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஸ்பீடாக வந்து கொதிக்குது பாருங்கள். இது அது நல்லா பபுள்ஸ் அடங்குற மாதிரி ஒரு அளவுக்கு வரும். அப்போ தான் லைட்டாக கரண்டியை வச்சு கிண்டி கொடுத்துட்டு அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், மாவு உதிரவே இல்லை. நம்ம போட்ட கோட்டிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த காலிஃப்ளவர் பக்கோடா மட்டும் சொதப்பிடும் பல டைம். அதுக்கு இதுதான் காரணம். நான் கரெக்டாக அந்த மாவை வந்து நம்ம சேர்த்துட்டோன்னா அப்படியே நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ப்ரொக்கோலியில் நம்ம காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. எங்கள் வீட்டில் இது செஞ்சு வச்சோன்னா ஃபோட்டோ எடுக்க தம்ப்லைனுக்கே கிடைக்கல, அந்த அளவுக்கு வந்து எல்லாம் காலி பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் காலிஃப்ளவர்லேயே போடாமல் இந்த மாதிரி ப்ரோக்கோலை வாங்கி ஒரு வாட்டி பக்கோடா செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சி போயிடும். இப்போ காலிஃப்ளவரை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியெல்லாம் செய்யும்போது வந்து கருக்கிடக்கூடாது. அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா அந்த சுவை வந்து மாறி போயிடும். நமக்கு வந்து அப்படியே கசப்பு தட்டின மாதிரி ஆகிடும். அது மட்டும் நம்ம பார்த்துக்கணும். மற்றபடி எல்லோரும் வீட்டில் செய்கிற அதே மெத்தடு தான் நானும் செஞ்சுருக்கேன். இருந்தாலும் சின்ன டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு பிசைகிறது, அதை பொரித்து எடுக்கிறது, இது ரெண்டுலேயும் வந்து நம்ம சொதப்பாமல் செஞ்சிட்டோம்னாலே இந்த பக்கோடா ரெசிபியெல்லாம் பர்ஃபெக்டாக வந்துடும். அதுவும் இந்த காலிஃப்ளவர் பக்கோடா இந்த மழை நேரத்துக்கு இதுக்கு சட்னியெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. அப்படியே சுடையிலே பொரித்து அள்ளி தட்டில் வச்சுட்டு ஒரு கெச்சப் இருந்தால் போதும். குழந்தைங்களுக்கு கெச்சப் வேணும், நம்ம வந்து சும்மாவே சாப்பிட்றலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான இந்த காலிஃப்ளவர் ப்ரோக்கோலி பக்கோடாவை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Sudar Karunaiprakasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.